வணக்கம், உங்களின் அகத்திய சித்தன். எது சரிங்கிற பாடத்தில் சாமியாரை நம்பலாமா? சார், நம்ம கடவுளே வேணாங்கிறோம், சாமியார் எதுக்கு? ஆனால் இங்கே நம்ம நம்மளுக்குள்ளார வந்து நான் சாமியார், நான் சொல்கிறத நீ கேளு, அது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இருப்பாங்க. இப்போ அவங்கள நம்பி போகலாமா? இப்போது சாமியார் என்ன சார் பண்ணுவார்? அவர் அணு உலகத்தில் வேலை செய்வாரா? உண்மை உலகத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போவாரா? நம்ம தேடி போகிறது எல்லாமே உண்மையை தேடி போகிறதுக்கு சாமியார்கிட்ட போகிறீங்கன்னா ஓகே. ஆனால் அணு உலகத்தில் எனக்கு வந்து எனக்கு ரொம்ப பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுச்சு, மனசு கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சொல்யூஷன் கிடைக்குமானா அதுக்கு சாமியார்கிட்ட போய் என்ன சார் பண்ண முடியும்? நீங்களே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். அவருக்கு என்ன தெரியும் சார்? சாமியார்னா யாருங்க? ரொம்ப சிம்பிள். இது ஒரு சூட்சமமான ஆணவம். ஒரு ராஜா இருக்கிறார், அவர் வந்து பெரிய அரண்மனை இருக்குது, எல்லாம் பெரிய செல்வங்கள் இருக்குது, அதனால் அவருக்கு ஒரு பெருமை இருக்குது. ஆப்போசிட்டில் ஒருத்தன் அவன்கிட்ட எதுவுமே இல்லை, எனக்கும் பெருமை வேணும்னு நினைக்கிறான். ரொம்ப ஈஸியான வழி சாமியார் ஆயிடலாம். நான் சாமியை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கேன், நான் சாமியை நோக்கி தவம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அவர் சாமியார் ஆயிடலாம் இல்லையா? ஆனால் அவருக்கும் என்னுடைய பிஸ்னஸுக்கும் என்ன சம்மந்தம்? என்னுடைய பிஸ்னஸ் அவருக்கு தெரியுமா? அவர் வந்து பார்த்து அருள் கொடுத்த உடனே எல்லாம் நடக்குமா? அருளால் உண்மை உலகத்துக்கு தான் போக முடியும். இங்கே வேலை நடக்காது. நமக்கு என்ன வேணும்? டெக்னாலஜி தான் வேணும். டெக்னாலஜி தெரிந்த மனிதர் தான் நம்ம நமக்கு உண்மையான சாமியார். அப்படி இல்லாமல் சாமியார் அவர் பயங்கர சக்தி இருக்குது அப்படின்னு இதெல்லாம் நம்மளுடைய கற்பனை. அவர் காரில் விழுந்தால் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னா கண்டிப்பாக சரியாகாது. அவர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறார் சார், நீங்கள் போய் அவர் அவர் அருள் கொடுத்தா எல்லாம் சரியாகி போயிடும்னா அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.